இன்னைக்கு எபிசோடுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரொம்பவே சப்பையா தான் விட்டுருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதை கடைசியாக விட்டா எல்லாம் பொல பொலன்னு பொழக்கிறோம். அதனால ஃபர்ஸ்ட் ப்ரோமோ மொக்கையா விட்டுட்டு அதுக்கடுத்த ப்ரோமோ கொஞ்சம் பெட்டரா விடலாம் அப்படின்ற மாதிரி லைன் அப்ல வச்சிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு எபிசோட்ல நிறைய செக்மெண்ட் இருக்கு. அதுல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரோஸ்ட் வருது, எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கு. எனிவேஸ் இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பத்தி ஃபர்ஸ்ட் இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல கமருதீன் தான் வெளியே போவார் அப்படின்ற மாதிரி ஹவுஸ்மேட்ஸ்லாம் சொல்றாங்க. ஏன்னா விஜய் சேதுபதி அந்த கேள்வி தான் கேட்கறாரு. ஒரு டெம்ப்ளேட் கேள்வி இருக்குல்ல, எல்லா வீக்கெண்ட் எபிசோட்லயும் சண்டே எபிசோட்ல பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி கேட்டுருவாங்க. அதை வச்சு ஒரு ப்ரோமோவும் சரி ஒரு 10 நிமிஷம் செக்மெண்ட்டையும் சரி ஓட்டுருவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா யார் வெளியே போவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு தேவையில்லாத கேள்வி. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் எது சொன்னாலும் நடக்க போறதில்ல, அப்புறம் எதுக்கே அந்த கேள்வி அப்படின்னு கேட்டீங்கன்னா பின்ன 10 நிமிஷத்தை எப்படி ஓட்டுறது? விஜய் சேதுபதி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர் ஷோல 1.5 ஹவர் ஷோல அவர் வந்து 1 ஹவர் வந்து ஹோஸ்ட் பண்றதே பெரிய விஷயமா இருக்கு. நேத்துலாம் பார்த்தீங்களா 1 ஹவர் தான் அவர் இருந்தார். அவர் வந்து மிச்ச நேரம்லாம் இல்லவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஃப்ரைடே எபிசோட்லையும் அவர் முடிச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது, பார்வதி அழுவுறதை வச்சு பார்த்தீங்கன்னா நேற்று எபிசோட ஓட்டினாங்க. அதுலேயே தெரிஞ்சுது மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான டைம் தான் ஒதுக்குறாரு போல. அதுக்குள்ளே சொல்லிடுவார் போல, எப்பா இதுக்குள்ள ஷூட்டிங்கை முடிச்சிருங்கப்பா, டக்கு டக்குன்னு சண்டே எபிசோட் எடுத்துருங்க, அவ்வளோதான் நான் கிளம்பணும் அப்படின்ற மாதிரி ஷெடியூல் பண்ணிடுறாருன்னு நினைக்கிறேன். எனக்கு புரியவே இல்லை சார், எதுக்கு சார் உங்களுக்கு அவ்வளோ அவசரம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு ஹோஸ்ட் பண்றதுக்கு கேட்க வேண்டிய கேள்விகள் எக்கச்சக்கமாக இருக்கும் போதும் நிறைய கேள்விகளை விட்டுட்டாரு. நிறைய பேர் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா இந்த எஃப்ஜே மேட்ரு, எதுக்கு எஃப்ஜே விட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நேற்று நம்ம லைவ்ல வரும்போது நிறைய பேர் கேட்டீங்க, என்ன ப்ரோ எஃப்ஜே பத்தி பேசவே மாட்டாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக சண்டே எபிசோட்லயாவது பேசியிருப்பாங்கன்னு நான் சொன்னேன்ல, அப்படி இல்லைங்க, சண்டேலேயும் அந்த பயபுலியை விட்டுட்டாருங்க. ஆக்சுவலாக விஜய் சேதுபதி ஏன் இந்த மாதிரி பண்றாரு எனக்கு புரியல. அவரு ஷோ பார்க்கறது இல்லை எனக்கு தெரியும். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் இருக்குது, நிறைய வேலைகள் இருக்குது, ஒரு ஆள் ஷோ பார்க்க முடியாது, எல்லாம் ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உங்கள் டீம் ஷோ பார்க்குறாங்களே, பிக் பாஸ் டீம் டேரக்டர் என்ன பண்ணுறாரு, அவங்களும் ஷோ பார்க்காம டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வந்துடுறாங்களா? எனக்கு ஒன்றுமே புரியல, என்னதாங்க பண்ணுறீங்க? எஃப்ஜே ஒரு மேட்ரு, எவ்வளோ பெரிய மேட்ரு, எவ்வளோ சம்பவங்கள் அந்த பயபுல பண்ணிச்சு, எதையுமே கேட்கல. அட்லீஸ்ட் ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் பெருசாக அது வந்து பெரிய பிரச்சனையாக கூட ஆக்க வேணாம், அதை லைட்டாக ஒரு இஷ்யூவாவது அட்ரஸ் பண்ணியிருக்கலாம்ல, அது கூட பண்ணலையே அப்படின்னும் போது தான் காண்டாவது. மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கேள்வி இருக்குது, எதுக்கு விஜய் சேதுபதி எஃப்ஜே மட்டும் விட்டுறாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. பார்க்கலாம் இன்னும் இதுக்கப்புறம் அடுத்த வாரத்திலேயாவது எஃப்ஜே தப்பு பண்றதெல்லாம் கேட்பாரா, இல்ல அப்பயும் விட்டுறாரா, இல்ல எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 50 நாள் கூட்டிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்களா என்னன்னு தெரியல. எனிவேஸ் அந்த டாபிக் விடுவோம். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பாத்தீங்கன்னா எல்லாருமே கமருதீன் கமருதீன் கத்துறாங்க, கமருதீன் தான் வெளியே போவார் வெளியே போவார். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரவீன் ராஜ், பார்வதி இவங்களாம் என்ன சொல்றாங்க, அப்சரா வெளியே போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுல வெளியே போனது யாரு அப்படின்றது உங்களுக்கே தெரியும், அப்சரா தான் வெளியே போயிருக்காங்க. அது ஃபேரா அப்படின்னு பார்க்கும்போது சுத்தமா அன்ஃபேர் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஓட்டுகள் இருந்தது கைஸ். ஆக்சுவலாக அவங்களுக்கு ஓட்டு இருந்தது, ஓட்டு போட்டாங்களே, போட்டவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நம்ம ஓட்டு போட்டும் ஒருத்தவங்களை வெளியே துரத்துறாங்கன்னா எவ்வளோ காண்டா இருக்கும், அதுதாங்க இங்கே ரியாலிட்டி. ஏன்னா Aurora தான் போக வேண்டியது, Aurora தூக்கி உள்ளே வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை அந்த கண்டென்ட், எது 18+ கண்டென்ட் தேவைப்படுது போல. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க பேசுகிற விஷயத்துக்கு இவங்க வந்து எவிக்ஷனுக்கு கொண்டு வந்து தூக்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஷோ பாதியிலே பார்த்தீங்கன்னா ஏமா Aurora கேட்டு திறக்கிறோம் நீ வெளியே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுருக்கணும். ஆனால் அதை கூட நீங்கள் பண்ணல. சரி ஓகே, அட்லீஸ்ட் எவிக்ஷனில் மக்களே காண்டாகி ஓட்டு போடாமல் இருக்காங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷன்லையும் நீங்கள் ஏன் வெளியே தூக்கல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்காவது நீங்கள் கிளியராக பதில் சொல்லுங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, எப்படி இது? அப்புறம் எதுக்கு ஓட்டிங்கன்னு வைக்கிறீங்க? ஓட்டு போடுறவங்களா என்ன பைத்தியக்காரங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுதாங்க இங்கே இருக்குது. ஆக்சுவலாக நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த பிக் பாஸ் ஷோவில் இன்னுமா நம்புற, நம்ம ஓட்டு போட்டு அவங்கெல்லாம் தூக்குறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணுறதை பார்க்க முடியும். எனக்கு என்னமோ அதான் தோணுதுங்க. இது நீங்கள் நம்பாதீங்க, நம்ம ஓட்டு போட்டு தான் இவங்கெல்லாம் வெளியெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்பாதீங்க. ஓப்பனாக சொல்ல போனால் ஓட்டும் போடாதீங்க, எதுக்கு அதெல்லாம் போட்டுக்கிட்டு சொல்லுங்க, முடிஞ்ச ஷோவே பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. என்னங்க பண்ணுறாங்க இவங்க? ஏன்னா அப்சராக்கு ஓட்டு வந்தும் அப்சராவை தூக்குறாங்க. கேட்டால் கண்டென்ட் இல்லை, Apsara கிட்ட இருந்து கண்டென்ட் இல்லைன்றாங்க, Aurora கிட்ட இருந்து கண்டென்ட் வருது. அது எப்படிப்பட்ட கண்டென்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி டிசைட் பண்றாங்கன்னா அப்போ டிஆர்பி கோஸ் என்ன வேணா பண்ணுவீங்களா? அப்படி நீங்க பண்ணியும் ஒன்றும் இல்லையே. உங்களுக்கு ஒரு மேட்டர் சொல்லவா, விஜய் டிவி இந்த சீசன் டிஆர்பி இருக்குல்ல நக்கிட்டு போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சுத்தமா இல்லை, டிஆர்பி வந்து ஒண்ணுமே இல்லை, படுத்துருச்சு, அவன் வந்து செத்துட்டான்டா அவன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் செத்து போச்சு. போன சீசன் வந்து இதே மாதிரி தான் இருந்தது. ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா பிக்கப் ஆயிடுச்சு, ஓரளவுக்கு பிக்கப் ஆயிடுச்சு. ஆனால் இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் ஏதோ பண்றாங்க, எப்படியாவது உயிர் குத்துலாம் உயிர் குத்துலாம் நினைக்கிறாங்க. ஆனால் செத்து போனதுக்கு என்னதான் உயிர் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து அது ஏந்து நிற்காது பாஸ் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டு டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா படுமட்டமாக போயிடுச்சு. ஏன்னா இது இந்த சீசனுக்கு அதுக்கான காரணம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ட் ஒரு சைடில், இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட். அட்லீஸ்ட் வீக்கெண்ட் எபிசோடாவது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்கணும். அதை விஜய் சேதுபதி பண்ணாரான்னு பார்த்தீங்கன்னா பண்ணல. போன சீசன் அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வீக் ரொம்ப மொக்கைய ஆரம்பிச்சுது. ஆனால் வீக்கெண்ட் எபிசோட் செம ஃபயராக இருந்தது, பார்த்துருந்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஷோ கொஞ்சம் பிக்கப் ஆக ஆரம்பிச்சுது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா பிக்கப் அந்த பிக்கப் ஆகிறதுக்கு மெயினான ஒரு எபிசோடு வீக்கெண்ட் எபிசோடு தான். அதையும் வந்து எல்லாரையும் தூங்க வச்சிடுறாரு, எல்லாரும் காரி துப்பிட்டு போயிடுறாங்க. என்னடா இது வீக்கெண்ட் எபிசோடு, கேட்க வேண்டிய கேள்விலாம் கேட்காம அவர் பாட்டுன்னு ஏதோ வந்து சும்மா பேசணுமேனு வாங்க பேசுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாருல, ஏதோ டீ கடை பெஞ்சில் உட்காந்து பேசுற மாதிரி அவர் பாட்டுன்னு ஜாலியாக பேசிட்டு போயிடுறாரு. இதுக்கு நாங்கள் உட்காந்து பார்க்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றிட்டு போயிடுறாங்க. ஸோ அதனால சுத்தமாக பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட்டே இல்லை இந்த ஷோக்கு. ஸோ பிக் பாஸ் ஷோ வந்து பார்த்தீங்கன்னா படுமட்டமாக போயிட்டு இருக்கு இந்த சீசன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ், இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல எல்லாம் கமருதீன் கமருதீன் சொல்லும் போது எல்லாருக்கும் அதாவது அவங்களாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா கமருதீன் தான் இங்கே வந்து பயங்கரமாக அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்கான், அவனை தான் போக வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேர் நினைக்கிறாங்க. எஸ்பெஷலி சபரி நிறைய பேர் வந்து அதை தான் நினைச்சிட்டு இருக்காங்க. கமருதீன் தான் இந்த மாதிரி திட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்கான், கெட்ட வார்த்தை மீன்ஸ் கொஞ்சம் வந்து வார்த்தைகள் வந்து லூஸ் டாக்ஸ் அதிகமாக விடுறாரு, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கமருதீன் தான் பண்றதுனால கமருதீன் தான் போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு உள்ள இருக்கவங்க நினைக்கிறாங்க. ஆனால் விஷயம் என்ன தெரியுமா, கமருதீன்லாம் போறதுக்கு வாய்ப்பே இல்லை. விஜய் பார்வதி கமருதீன் இவங்கெல்லாம் போறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா விஜய் டிவி Aurora மாதிரி ஒரு ஆளையே உள்ளனா இவங்கெல்லாம் எப்படி விடுவாங்க யோசிச்சு பாருங்க. Aurora கிட்ட இருந்து பெருசாலாம் கண்டென்ட் வரல. பார்வதி கமருதீன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சீசனுக்கு கண்டென்ட்டே அவங்க தான் கொடுக்குறாங்க. அவங்க பண்றது தப்பு சரி அதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சிருங்க. ஆனால் இந்த சீசனுக்கு கண்டென்ட்டே அவங்க கிட்ட இருந்து தான் வருது அப்படின்னும் போது அவங்களுக்கு தானே ஃபோக்கஸ் இருக்கும். Aurora வே விட்டு கொடுக்காத விஜய் டிவி பார்வதி கமருதீன் இல்லாமல் விட்டு கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு சாலிடாக 50 நாளைக்கு மேலே வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுதுங்க. இது வேலைக்கே ஆகாது. சேனல் போகிற இந்த போக்கு இருக்குல்ல, இது வேலைக்கே ஆகாது. ஏன்னா Aurora பண்ணுற கண்டென்ட் வந்து இவங்களாம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் கண்டென்ட். ஆனால் Aurora பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 18+ கண்டென்ட். Aurora வை சேவ் பண்ணிட்டு Apsara சிஜேவை தூக்குறீங்கன்னா Apsara சிஜேவை தூக்கிக்கோங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ஒன்றுமே பண்ணல, அது உண்மைதான். ஆனால் ஓட்டு விழுந்தும் நீங்கள் தூக்குறீங்களே, அதுதான் பார்த்தீங்கன்னா மக்களோட கேள்வியாக இருக்குது. ஏன்பா ஓட்டு போட்டும் தூக்குறீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? Aurora கிட்ட இருந்து இன்னும் எக்ஸ்ட்ரீம் எதிர்பார்க்குறீங்களா? லாஸ்ட் டைம் வந்து வாஷ்ரூம் கூப்பிட்டாங்க, வா உள்ள போய் டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா உள்ளே கூட்டின்னு போயிடுவாங்க போல, அதுவும் உங்களுக்கு தேவையில்ல. அப்பா உள்ள என்ன பண்ணுறாங்க, கேமரா ஜூம் பண்ணுங்கடா, காமிக்கலாம்டா. அதாவது விஜய் டிவியை வந்து வேற ஏதாவது ஒரு டிவியாக மாற்றிடுவானுங்க போல. 10 மணி ஷோன்றது அதான் சொல்லுவாங்களே, 10 மணிக்கு மேலே போகிறதுனால அவனுக்கு அந்த ஷோன்னு நினச்சிட்டானுங்கன்னு தெரியல பிக் பாஸ். ஆக்சுவலாக ஹிந்தி பிக் பாஸ் இதெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஹிந்தி ஃபாரினில் பார்த்தீங்கன்னா பிக் பிரதர் இதெல்லாம் இப்படி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு இதை கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல விஜய் டிவி. எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் கேள்விப்பட முடியுது, பார்த்து செட் அடிச்சு உடச்சிட போறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்லவா, Apsara சிஜே வெளியே போனது டோட்டலாக அன்ஃபேர் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எபிசோடில் இதை தவிர நிறைய இன்ட்ரெஸ்டிங் செக்மெண்ட் இருக்குது. நான் சொன்னல ஒருத்தருக்கு ரோஸ்ட் உழுது ரோஸ்ட் உழுதுன்னு, அது யார் தெரியுமா? நம்ம கமுவை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. கமுவை பொழக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பொழக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அப்போ தான் கொஞ்சம் வாய் அடக்கமாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை அடிப்பாங்கன்னு தெரியும், ஆனால் நேற்றும் அடிச்சுட்டு இன்றைக்கும் அடிப்பாங்கன்னு தெரியல. நான் என்ன நினச்சேன், ஒரு நாள் அடிப்பாங்க, சாட்டர்டே மட்டும் அடிப்பாங்க, சண்டே விட்டுருவாங்க அப்படின்னு நினச்சேன். சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளும் பார்த்தீங்கன்னா கமருதீனை போட்டு குமுறாங்க. ஸோ இந்த இடத்துல விஜே பார்வதிக்கு அதே மாதிரி திவாகருக்கு இவங்களாம் ஃபர்ஸ்ட் சேவ்டு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. எஸ், இவங்களாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சேவ் ஆகுறாங்க. அதாவது இந்த ஃபர்ஸ்ட் சேவ்டுன்ற அந்த வார்த்தைக்கு இப்போ மீனிங் எல்லாம் போயிடுச்சுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சாட்டர்டே எபிசோடில் சேவ் பண்ணணும், அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்கும். ஓகே, திவாகருக்கு என்ன தோணும், பா நம்மளுக்கு மக்கள் சப்போர்ட், மக்கள் எல்லாம் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. பார்வதிக்கு என்ன தோணும், ஐயோ நம்ம பண்ணுறதுனா கரெக்டு, இந்த அளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண அப்படின்னு தோணும். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் செகண்டு அந்த ப்ராசஸ் இருக்குல்ல சேவ் பண்ணுறது, அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. யாரை சேவ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட், அந்த கியூரியாசிட்டியை கூட விஜய் சேதுபதி கொடுக்க மாட்டாரு. அதுதான் சம கடுப்பாக இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், முதல்ல ஒருத்தர் சேவ் பண்ணும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த தாட்டு, இப்போ மக்கள் நம்மளுக்கு அதிகமாக ஓட்டு போட்டிருக்காங்க, ரெண்டாவது மூணாவது அப்படின்னு சேவ் பண்ணும்போது அந்த இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகும். சண்டே எபிசோடில் அட்லீஸ்ட் 3 பேர் வச்சுட்டு மிச்சம்லாம் சாட்டர்டே சேவ் பண்ணுவாங்க. அந்த 3 பேருக்கு ஒரு பயம் இருக்கும், அந்த 3 பேரை நம்ம போயிடுவோமோன்ற ஒரு பயம் இருக்கும். ஸோ அந்த பயத்தை கிரியேட் பண்ணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சண்டே எபிசோடில் நடக்கணும். அது நடக்கிறதுக்கு சாட்டர்டேலேருந்து அந்த சேவிங் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் வந்து நடந்துட்டு இருக்கணும். ஆனால் விஜய் சேதுபதி அதை பண்ணவே மாட்டாரு. இதுதான் மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப கடுப்பாகுது. ஏங்க இன்ட்ரெஸ்ட்டை கிரியேட் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் கமல் சார் போட்ட அந்த ஃபார்மேட் இருக்குல்ல, அந்த ஃபார்மேட்டை ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் புதுசாக எதுவும் பண்ண வேணாங்க, இருக்கிற ஃபார்மேட்டை ஃபாலோ பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல ஒன்றும் இல்லை, அதை அப்படியே தூக்கி குப்பையில் போட்டுடணும். ஏன்னா இது சும்மா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புக்கு சப்பானுக்கு ஒரு ப்ரோமோ விடுவாங்களா, அந்த ப்ரோமோ தான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ. இதை எதுவும் பெருசாக எடுத்துக்காதீங்க. அடுத்து வர ப்ரோமோ இருக்குல்ல, அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. ஸோ அது என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.